வணக்கம் மக்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம B Tech Mom panipuri கடைக்கு தேவையான பொருளை வந்து ஹோல்சேல் கடையில் பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம ஹோல்சேல் கடையில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு நிறைய மிச்சமாகும். ஸோ அதனால் நம்ம அந்த ரீசனுக்காக தான் நம்ம ஹோல்சேல் கடைக்கு போகிறோம். ஸோ டெய்லி நம்ம வாங்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா செலவாகுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம அடிக்கடி கடைக்கு போயிட்டு வர்றது டைம் வேஸ்ட் ஆகுது. ஸோ இந்த ரீசனுக்காக என்ன பண்ணுறோன்னா, நம்ம டெய்லி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதை விட்டுட்டு மொத்தமாக வாங்கிட்டு வந்து நம்ம ஒரு முறை மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுட்டு நம்ம பண்ணால் வந்து நம்மளுக்கு ப்ராஃபிட்டும் ஜாஸ்தியாகும். ப்ளஸ் டெய்லி டெய்லி வாங்குகிற டென்ஷன் கம்மியாகும், ப்ளஸ் டைம் வேஸ்டேஜ் கம்மியாகும். ஸோ இந்த ரீசனுக்காக தான் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஹோல்சேல் கடைக்கு போகிறோம். ஸோ ஹோல்சேல் கடையில் என்னென்ன பொருள் எவ்வளோ ரேட்டு அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் கூட நீங்கள் யாராவது இந்த கடைக்கு பக்கத்தில் இருந்தாலும் ஸோ நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிவிட்டு அந்த கடைக்கு உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள்.
மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு தேவையான பொருள் வாங்குறதுக்கு கிளம்பியாச்சு. ஸோ இப்போ நம்ம வீட்டிலேருந்து பெட்ரோல் பங்க்கில் இருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவர் ஆகும். ஸோ போயிட்டு என்ன ரேட்டு எவ்வளோன்னு பார்க்கலாம் வாங்க.
நாம் இந்த ஹோல்சேல் கடைக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட 1 ஹவர் ஆகுங்க. ஸோ 1 ஹவரில் நம்ம இந்த கடைக்கு வந்து ரீச் அவுட் ஆகிடுவோம். ஸோ நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா இந்த ஹோல்சேல் கடையில் தான் இருக்கோம். அன்னை ஸ்டோர் அப்படின்றது இது எங்கே இருக்குன்னா கோயம்பேடுக்கு முன்னாடி நெற்குன்றம் அப்படின்ற ஊரில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோரில் வந்து நிறைய பொருள் வந்து ஹோல்சேலில் தான் சேல் பண்ணுறாங்க. இவங்க வந்து சென்னையில் இருக்க எல்லா ஹோல்சேல் கடைக்கும் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர். ஸோ இவங்கக்கிட்ட நம்ம டைரெக்டாக போயிட்டு வாங்கினா நம்மளுக்கு அமௌண்ட் வந்து கம்மியாகும். ஸோ அதுக்காக தான் இங்கே வந்திருக்கோம். இப்போ நம்ம கடைக்கு தேவையான பொருள் எல்லாமே ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 30 கிலோ, 25 கிலோ, அதுக்கு அடுத்தது புளிலாம் வந்து பார்த்திங்கன்னா 10 கிலோ அப்படி கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இங்கே வாங்கலாங்க. ஏன்னா எல்லாமே ஓரளவுக்கு சீப்பாக தான் இருக்குது. அது இல்லாமல் நம்ம ஒன்ஸ் ஒரு முறை ஆர்டர் பண்ணிட்டா டோர் டெலிவரி கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம டைரெக்டாக போக தேவையில்ல. அதாவது அவங்கக்கிட்ட வந்து நம்ம ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும், டைரெக்டாக நம்ம பிளேஸ்க்கு வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இங்கே பூண்டுலாம் கூட நல்லா இருக்குங்க, செம்மையாக இருக்குது, முத்து முத்தாக இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ கோயம்பேடு மார்க்கெட் எதுக்கு வந்திருக்கோன்னா, நம்மளுக்கு தேவையான வெங்காயமும் உருளைக்கிழங்கும், அதுக்கு அடுத்தது பச்சை மிளகாய், இஞ்சி, ஸோ இது போல் விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ நம்ம விசாரிச்சுட்டு இப்போதைக்கு நம்ம தேவைப்படுகிற வெங்காயம் ஒரு மூட்டையும் உருளைக்கிழங்கு ஒரு மூட்டையும் வந்து எடுக்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ உருளைக்கிழங்கு ஆல்மோஸ்ட் பார்த்தாச்சுங்க. நிறைய கடையில் பார்த்துருந்தோம். அதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு ரேட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம ஒரு கடையில் வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். ஸோ அங்கேயும் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வந்து ஒரு மூட்டை, அதாவது 50 கிலோ 48 கிலோ இருக்குன்னு சொல்கிறாங்க. 50 கிலோ மூட்டை வந்து பார்த்திங்கன்னா 950, 800, 900 அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதிலே நிறைய வகை இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து உருளை வந்து ஊட்டி உருளைக்கிழங்குன்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா 950 ரூபா ஆகுதுங்க. இதில் ஒரு மூட்டை எடுத்திருக்கோம். அதுக்கு அடுத்தது வெங்காயம் வந்து ஒரு மூட்டை எடுத்திருக்கோம். அது ஒரு 850 ஆகுதுங்க. ஸோ நம்மளுக்கு தேவையான பொருள் வந்து இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த பொருள் உண்மையிலே நல்லா தாங்க இருக்குது. இப்போ நம்ம வெளியில் வாங்கினா கிலோ வந்து 46 ரூபா வருது. இங்கே பார்த்தீங்கன்னா 18 ரூபா, 17 ரூபா அந்த அளவுக்கு தான் வருது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மார்னிங் ஆர்டர் பண்ண நம்மளுடைய கிச்சனுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து டெலிவரி கொடுக்க வந்திருக்காங்க. ஸோ டெலிவரி சார்ஜஸ் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். உண்மையிலே வந்து பொருள் பேக்கிங் எல்லாமே நல்லா தான் இருக்குது, குவாலிட்டியாக தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து யாராவது ஹோல்சேலில் வாங்கி விற்கணுமோ இல்லை கிச்சனுக்கு ஏதாவது தேவைப்படுதுனாவோ இங்கே போயிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து டெலிவரி கொடுத்துருவாங்க. அதுவும் இல்லாமல் பொருள் நல்லா இருக்குது. ஸோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
இன்றைக்கி மட்டுமே நம்மளுக்கு செலவு பார்த்திங்கன்னா 19,500 ரூவா ஆயிருக்குங்க எல்லா செலவும். ஸோ இதுதான் இன்றைக்குடைய நிலவரம். ஸோ நம்மளுடைய சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.